வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Zinc. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 613ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 727ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் த டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக மாறி இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் பிலோ இண்டஸ்ட்ரி மீடியன்னு சொன்னால் கூட நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிபியை பொறுத்த வரைக்கும் ஹை இன் இண்டஸ்ட்ரின்னு ஆட்டோமேட்டிக்காக அவனே சொல்லியிருக்கிறான். ஸோ இப்போ அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பெக் டிடிஎம் வந்து 1 இருக்கு. இன்னும் ஒரு 0.4 வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே தான் பெக்கி ரேங்கிங்லையும் 1.4 வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக போகணுங்கிறதுக்கு அவசியம் இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 16 அப்படின்னு இருக்கு, பாசிட்டிவாக இருக்கு. அதே மாதிரி போன வருஷம் ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வித் NIFTY 50யோட பார்க்கும்போது 46% பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் 1.29 அப்படின்னு வருது. ஸோ ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 2026க்கு ஒரு 18% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது 2027க்கு வந்து பார்த்தோம்னாக்க ஒரு 12%, 13% கிட்ட க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 25.9% 2026க்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு குவார்டர்லி ரிசல்ட்டுன்னு வரும்போது Q3 result வந்துருச்சு. ஸோ இப்போ Q3 ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது quarterly revenue 27.6% year on year increase ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் 46.2% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 47% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே தான் இபிஎஸும் 47% Q to Q increase ஆயிருக்கு. இப்போ நம்ம இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் பார்த்தோம்னாக்க போன குவார்ட்டரில் செகண்ட் குவார்ட்டரில் 6.3 வச்சிருந்தவே 9.3ன்னு அப்படியே 3 பாயிண்ட் ஜம்ப் ஆயிட்டான்.
அப்படி 3 பாயிண்ட் ஜம்ப் ஆன உடனே இந்த சைடு நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 2.9 பாயிண்ட் வந்து இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கண்டினியூஸாக இது வந்து ஒரு இன்க்ரீஸ் ட்ரெண்ட்லேயே இருக்கு. இந்த 2 குவார்டர்ல மாத்திரம் ஸ்டாக்னேட்டடாக இருந்தது, அப்படியே வந்து பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ட்ரெண்ட்லேயே இருக்கு அது க்ரோத்து. ஸோ இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம இப்போ ஆனுவல் ரிசல்ட் பார்க்கும்போது எல்லாமே சேர்த்தே கவர் ஆகி தான் வரும். இப்போ இந்த இடத்துல 47% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அது வந்து பிரேக் பாயிண்ட்ல இருந்து ஏறி இருப்பாங்க. நம்ம எல்லாத்தையும் நம்ம அங்கே பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.09% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.02% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.22% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 1.1ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 34.1ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 1.5ஆகவும் இருக்கு. இப்போ நமக்கு 2026 என்ன பாசிபிலிட்டிஸ் நம்ம பார்க்குறோம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 581, அது உடச்சி மேலே போயிருக்கிறான். ஸோ இப்போ R1 உடைய ரீஜன், R1 உடைய ரேஞ்ச் பார்த்தோம்னா 706லேருந்து 783, R2 830லேருந்து 859, R3 984லேருந்து 1061. இப்போ நமக்கு இங்கே நம்மளுடைய இது இந்த கால்குலேஷன் நம்ம வந்து அந்த இபிஎஸ் உடைய கால்குலேஷன் போடுவோம் இல்லைங்களா. பொதுவாக வந்து R3 அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும், ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருக்கும். போன தடவை R3 தான் மார்க் பண்ணியிருந்தோம், 650 கிட்டக்க இருந்தது. இந்த தடவை இந்த ரிசல்ட்டுக்கு பிறகு, இந்த ரிசல்ட் Q3 போட்டதுக்கு பிறகு R3யோட ரேஞ்சு 784லேருந்து 809 அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ இதே தான் நமக்கு இங்கே வந்து மார்க் ஆகிருக்கு. நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க 706லேருந்து 789, அப்புறம் 830லேருந்து 859ங்கிற இந்த ரேஞ்சு நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ இவன் R1 அதில் எவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆகுறான் அப்படிங்கிறது நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இது வந்து நம்ம இப்போதைக்கு கவனத்தில் எடுத்துக்கிறோம். சப்போஸ் இப்போ இந்த இடத்துல இருந்து அவன் கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுத்து பிரேக் பாயிண்டான 581 கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம சப்போர்ட் பாயிண்ட்டை ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது S1 505லேருந்து 534, S2 303லேருந்து 380, S3 227லேருந்து 256. இப்போ நம்ம பாயிண்ட்ஸ் மாத்திரம் பார்த்துருவோம். பிரேக் பாயிண்ட் 581, R1 706லேருந்து 783, R2 830லேருந்து 859, R3 984லேருந்து 1061, S1ன்னு வந்ததுன்னா 501லேருந்து 534, S2 303லேருந்து 380, S3 227லேருந்து 256. பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆகுறான் எந்த சைடு அப்படிங்கிறத பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.